Breaking news! தோனிக்கு 10 லட்சம் அபராதமா? இல்லை, மொழிபெயர்ப்பு கட்டணம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. Sports, legal, cricket, IPL, CSK, Dhoni. Hello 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 மக்களே, இது உங்கள் யாஷ். என்ன போஸ், தல தோனிக்கு 10 லட்சம் ரூபாய் கட்ட சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்காங்களான்னு சமூக வலைதளமே பரபரப்பா இருக்கு. இது அபராதம் இல்லைங்க, 12 வருஷமா இழுத்துட்டு இருக்கிற ஒரு அவதூறு வழக்குல முக்கியமான கட்டணம். அது என்னன்னு விவரமா பாப்போம். இதோ அந்த 7 ஜொலிக்கும் தகவல்கள். 1. கடந்த 2013 IPL சூதாட்ட புகாரில் தோனியின் பெயரை தொடர்புபடுத்தி பேசியதற்காக முன்னாள் IPS அதிகாரி சம்பத்குமார் மற்றும் சில ஊடகங்களுக்கு எதிராக தோனி 100 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி 2014இல் வழக்கு தொடர்ந்தார். 2. இந்த வழக்கில் ஆதாரமாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள குறுந்தகடுகளில் உள்ள ஹிந்தி மொழி உரையாடல்கள் மற்றும் விவாதங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. 3. இதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ மொழிபெயர்ப்பாளர் மற்றும் தட்டச்சர்கள் 3 முதல் 4 மாதங்கள் முழு நேரமாக உழைக்க வேண்டியிருக்கும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 4. இந்த பிரம்மாண்டமான பணிக்கு ஆகும் செலவாக 10 லட்சம் ரூபாயை மார்ச் 12ஆம் தேதிக்குள் தலைமை நீதிபதியின் நிவாரண நிதியில் செலுத்த தோனிக்கு நீதிபதி RN Manjula உத்தரவிட்டுள்ளார். 5. தோனி தரப்பிலிருந்த சீடிகள் சேதமடைந்துவிட்டதால் நீதிமன்றத்தின் வசமுள்ள சீடிகளை நகலெடுத்து மொழிபெயர்க்க இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 6. வழக்கை தொடர்ந்தவர் என்ற முறையில் ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் செலவை தோனியே ஏற்க வேண்டும் என நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். 7. மார்ச் 3வது வாரத்திற்குள் இந்த மொழிபெயர்ப்பு பணிகள் முடிக்கப்பட்டு மார்ச் 12ஆம் தேதி வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்ணா, 100 கோடி ரூபாய் மானநஷ்ட ஈடு வழக்க தர்மாசுபத்திரிக்காக தோனி தொடுக்கல, தன் கௌரவத்துக்காக தொடுத்திருக்காரு. 12 வருஷமா ஓடுற இந்த மேட்ச்ல இப்போ இந்த 10 லட்ச ரூபாய் மொழிபெயர்ப்பு கட்டணம் ஒரு முக்கியமான ஓவர். இந்த மொழிபெயர்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் சம்பத்குமார் அவுட் ஆவாரா, இல்ல கேஸ் டிரா ஆகுமா? 2026ல இந்த லீகல் பேட்டிலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's not a fine, it's the cost of justice translation for a 12-year-old high stakes battle, boss. Dhoni 10 லட்சம் கட்டுவாரா? இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு எப்போ வரும்? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்போர்ட்ஸ் அண்ட் லீகல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மையை லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Yash signing off. Keep watching. Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.